நான் தான் அழகான நரி. எனக்கு என்னோட யானை அண்ணாவை ரொம்ப பிடிக்கும். நான் அவரை பார்க்க போறேன்.
நான் என்னோட நரி தம்பிய பார்க்க போறேன்.
யானை அண்ணா, உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்?
நரி தம்பி, இந்த கரும்பு தோட்டத்துல போய் பசியாறலாம் வா. இந்த கரும்பு தோட்டத்தை பார்க்கும்போது அது ருசிதான் ஞாபகத்துக்கு வருது. வா போலாம். நரி தம்பி, இந்த கரும்புகளை சந்தோஷமா சாப்பிடு. நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இந்த கரும்புகளோட சுவை என்னை மேலும் மேலும் சாப்பிட தூண்டிக்கிட்டே இருக்கு. நான் நிறைய சாப்பிட போறேன்.
யானை அண்ணா, கரும்பு ரொம்ப சுவையா இருக்கு. நான் சாப்பிட்டே முடிக்க போறேன். யானை அண்ணா, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். எனக்கு சந்தோஷத்துல பாட்டு பாடணும் போல இருக்கு.
டேய் நரி தம்பி, அமைதியாயிரு. எனக்கு இன்னும் வயிறு நிரம்பல, நான் இன்னும் சாப்பிடணும். நீ பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டா ஊர் மக்கள் எல்லாம் விரட்டி வருவாங்க. டேய் தம்பி, என் வயிறு நிரம்புனதுக்கு அப்புறம் சொல்றேன், அப்புறமா நீ பாடு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாயிரு.
அண்ணா, எனக்கு வயிறு நிரம்பிருச்சு. பாட்டு வருது, பாடிதான் தீருவேன்.
ஊர் மக்கள் எல்லாம் வந்துருவாங்களேடா, இப்படி பண்ணிட்டியேடா. டேய் பசங்களா, யானையும் நரியும் காட்டுக்குள்ள பூந்துருச்சு. வாங்கடா விரட்டுவோம், வாங்க வாங்க. பட்டாசு கொளுத்துங்க, எல்லாரும் வாங்க விரட்டுவோம். இந்த நரிக்கும் யானைக்கும் இதே வேலை அடிக்கடி. விடாதீங்க, அந்த நரியை தாக்குங்க, கல்லை விட்டு எறிங்க, கட்டைய தூக்குங்க, தாக்குங்க. டேய் நரி பயலே, இப்படி பண்ணிட்டியடா, ஓடக்கூட முடியலடா. பொதுமக்கள் கிட்ட அடி வாங்கினதுல ஓடக்கூட முடியல. ஓடுறா ஓடுறா வர்றாங்க, விரட்டி வர்றாங்க. டேய் நரி பயலே, நாம போற பாதையில காட்டாற்று வெள்ளம் வந்துருச்சுடா. கவனமா கடக்கணும் இந்த ஆத்த.
யானை அண்ணா, காட்டாறு வெள்ளம் ரொம்ப அதிகமா இருக்கு. என்னால கடக்க முடியுமா?
காட்டாத்து வெள்ளம் ரொம்ப அதிகமா இருக்கு, என்ன வெள்ளம் இழுத்துட்டு போகுது. அண்ணா காப்பாத்துங்க, யானையண்ணா காப்பாத்துங்க.
இந்த வெள்ளத்துல இருந்து என்னை காப்பாத்துங்க யானை அண்ணா.
சரிடா நரி பயல, என் முதுகு மேல ஏறிக்கோ, நான் அடுத்த கரையில போய் இறக்கி விடுறேன். டேய் நரி பயல, இந்த வெள்ளத்தை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா ஆட்டம் போட்டு குளிக்கணும் போல இருக்குடா.
யானை அண்ணா, என்னை கரையில இறக்கி விட்டுட்டு ஆடுங்கண்ணா. இப்போ ஆடாதீங்கண்ணா, நான் கீழே விழுந்துருவேன்.
நரி பயலே, எனக்கு இப்பவே ஆடணும் போல் இருக்கு, நான் ஆடுறேன்.
ஐயையோ, நான் விழுந்துட்டேன், என்னை காப்பாத்துங்க, நான் முழுக போறேன். யானை அண்ணா, பொதுமக்கள் கிட்ட உங்களை அடி வாங்க வச்சதுக்கு என்னை மன்னிச்சிருங்க, என்னை காப்பாத்துங்க.
நரி தம்பி, இனிமேலாவது மத்தவங்களுக்கு இடைஞ்சல் பண்ற மாதிரி நடந்துக்காத. வா, உன்னை நான் காப்பாத்துறேன்.
என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. என் தப்பை நான் உணர்ந்துட்டேன். இனிமேல் மற்றவர்களுக்கு தீமை செயல்களை செய்ய மாட்டேன். நாம எப்போதும் நல்ல நண்பர்களாக இருப்போம் அண்ணா.
சரிடா தம்பி, உன்னோட தப்பை நீ திருத்திக்கிறதுக்காக தான் நான் இந்த சின்ன தண்டனையை கொடுத்தேன். வா, இனிமே நல்ல நண்பர்களாக இருப்போம்.